பாத்தியா சொன்னா இன்னும் இந்த பிள்ளைகள் ஆளவே காணா. விடுங்கக்கா, இப்ப வருவாளுக, வரவும் நம்ம பில்லை கட்டிட்டு கிளம்பலாம். சின்ன பொண்ணு, நான் சொன்ன மாதிரி அந்த பில்லு.
என்ன பில்லு பல்லுன்னுக்கிட்டு ஓங்கி ஒரு மிதி மிதிச்சேன், கார்லயே போக தேவையில்ல, நேரடியாக போய் வீட்டில் விழுந்துருவீங்க. பரவாயில்லையா?
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு, இதுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புத்தியே வராது. திமிர் பிடிச்சவ அவளே சரின்னு சொன்னாலும் இவ கொடுக்கவே விட மாட்டா போலயே.
என்ன ராணி அக்கா மூஞ்சி ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, உனக்கு கண்ணாடி போட்டுமா கண்ணு தெரியல.
அப்படியா? எனக்கா கண்ணு தெரில? சரி சரி இருக்கட்டும்.
சும்மா சின்ன பொண்ணு கோச்சிக்காத.
இங்கே பாருங்க ராணி அக்கா, நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் பில்லை நீங்கள் தான் கட்டணும். என்கிட்ட பத்து பைசா எல்லாம் சொல்லிட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு, ஒரு அக்காவுக்கு நீ பில்லு கட்டாம வேற யாரு சின்ன பொண்ணு பில்லு கட்டுவா?
காசு இருந்தா பில்லை கட்டி துணி எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா துணி இங்கேயே இருக்கட்டும், ஓடி எங்கேயும் போயிடாது. காலைல வந்து காசு கொடுத்து துணி வாங்கிக்கலாம்.
என்ன சின்ன பொண்ணு,
என்ன என்ன சின்ன பொண்ணு நொன்ன சின்ன பொண்ணுன்னு சொன்னா சொன்னது தான். காசு இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா காலையில் வாங்கிக்கலாம். பேசாமல் வீட்டுக்கு நடங்க.
என்ன ஒரேடி அப்படி எல்லாரும் உஷாராயிட்டாளுகளே, அப்படி இருக்க கூடாதே. சரி, எதையாச்சும் பேசி மனசை கரைக்க பார்க்கலாம். சின்ன பொண்ணு, கையில சுத்தமா காசே இல்லை சின்ன பொண்ணு. இந்த ஒரு தடவை கட்டேன், நான் வீட்டுக்கு வந்து காசு கொடுத்துறேன். ஆசை ஆசையா அந்த ட்ரெஸ் எடுத்தேன் சின்ன பொண்ணு, ப்ளீஸ்.
ஏக்கா என்ன விளையாடுறீங்களா? நான் என்ன சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா நான் சொல்கிறது?
நீ ஏன் இப்படி அக்காவை கைவிட்டா எனக்கு வேற யார் சின்ன பொண்ணு காசு கொடுப்பா? அதனால கொஞ்சம் இன்னைக்கு மட்டும் காசு கொடு சின்ன பொண்ணு. வீட்டுக்கு போன உடனே முத வேலையை உன் காசை கையில கொடுத்துறேன்.
சரி கொடுத்து தொலைகிறேன், கெஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க.
சின்ன பொண்ணு, அவ ஒரு நடிப்புக்காரின்னு உனக்கு தான் தெரியும்ல, ஏன் அவளுக்கு போய் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க? உனக்குன்னு கிறுக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருச்சா? நீ நல்லா பாரு, அவ பர்ஸில் எப்படியும் காசு இருக்கதான் செய்யும். நம்மக்கிட்ட இல்லைன்னு போய் சொல்லி நம்ம காசை பிடுங்க பார்க்குது. அப்புறம் வீட்டுக்கு போனதும் தரேன்னு சொல்லும், அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தரவே தராது. அது காசை அப்படியே வச்சுக்கோ, நம்ம காசை கொடுக்கவே கொடுக்காது. அதனால நீ ஒழுங்கா அதுகிட்ட காசை வாங்கி பில்லை கட்டு சின்ன பொண்ணு. திமிர் பிடிச்சது எப்படி கோர்த்து விடுது பாரு. அவளே சரின்னு சொல்லிட்டா, இவளுக்கு என்ன பண்ணுது?
விடு பூமா, போய் தொலையட்டும். கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு போய் கொடுக்கலைன்னா தானே அடி இருக்கு.
சரி, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன், என்னமும் பண்ணு. அப்புறம் அவள் வந்து கொடுக்கலன்னு என்ன வந்து புலம்பாத.
சரி சரி நீ விடு.
என்ன மூணு பேரும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ஆ, நல்ல ட்ரெஸ்ஸாகவே எடுத்துட்டோமா. எடுத்து பில் கவுண்டரில் கொடுத்துட்டோமே நாங்கள் அப்போதையே. என்னது பில் கவுண்டரில் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை, என்ன ட்ரெஸ்ஸுன்னு காமிக்கலை. அதெல்லாம் உனக்கு பிடிக்குமா? அப்போ இவ்வளோ நேரம் மூணு பேரும் எங்கே இருந்தீங்க? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்மா, வேற எங்கேயும் போகலையே. சரி சரி வாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பலாம். ஆ சரிம்மா வாங்க, சீக்கிரம் பில்லு கட்டிட்டு வீட்டுக்கு போகலாம். எனக்கும் ரொம்ப பசிக்குது. இங்கே பாரு, பசிக்குது கிசிக்குதுன்னு ஹோட்டல் கீட்டல நிப்பாட்ட சொன்ன கொன்னே போடுவேன். நேராக வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு தூங்கலாம். அதெல்லாம் நிப்பாட்ட சொல்ல மாட்டோம், நீ சீக்கிரம் கிளம்பு போகலாம்.
தம்பி, எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கப்பா.
பில்லெல்லாம் போட்டாச்சுக்கா. நீங்கள் காசு கொடுத்ததும் பேக் வாங்கிக்கலாம்.
ஆ சரிப்பா தம்பி. சின்ன பொண்ணு, எவ்வளோ காசுன்னு கேளு. எல்லாரும் பிரித்து அவங்கவுங்க காசை கொடுத்துடலாம்.
நானே எல்லா காசையும் கட்டிடுறேன்க்கா. வீட்டுக்கு போய் எவ்வளோன்னு கேட்டு உங்கள்கிட்ட உங்கள் காசை நான் வாங்கிக்கிறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் காசு கட்டிட்டு வா, நாங்களே வெளியே போகிறோம்.
ஆ, பேக்கெல்லாம் வாங்கிட்டு போங்க, நான் காசு கட்டிட்டு வரேன்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.